விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் திருநாமம் விஜயாய நமஹ. மகாபாரத போர் நடந்து கொண்டிருக்கிறது. பத்தாம் நாள் போரின் முடிவில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் சாய்ந்தார் என்னும் அதிர்ச்சி செய்தியை திருதராஷ்டிரனிடம் வந்து சொன்னான் சஞ்சயன். திடுக்கிட்டு போன திருதராஷ்டிரன், குருஷேத்திர போர்க்களத்தில் என்ன ஆயிற்று, விவரமாக கூறு என்று கேட்க, அதுவரை நடந்த சம்பவங்களை எல்லாம் விவரிக்கத் தொடங்கினான் சஞ்சயன். மனக்கலக்கத்தை அடைந்த திருதராஷ்டிரன், போரில் யார் வெல்வார்கள் என்று நீ நினைக்கிறாய் என்று சஞ்சயனிடம் கேட்டான். பாண்டவர்கள்தான் வெல்லப் போகிறார்கள் என்பது சஞ்சயனுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் கௌரவர்கள் தோற்பார்கள் என்றோ பாண்டவர்களே வெல்வார்கள் என்றோ திருதராஷ்டிரனிடம் நேரடியாக சொல்ல சஞ்சயனுக்கு மனம் வரவில்லை. எனவே குறிப்பால் அதை உணர்த்தும் விதமாக ஒரு ஸ்லோகத்தை சொன்னான். எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர விஜயோ பூதிர் திருவாநிதிமதி மமஹ. இதுவே கீதையின் நிறைவு ஸ்லோகமாகும். அதாவது அறிவுள்ள அறிவற்ற பொருள்களையும் அவற்றின் இருப்பையும் அனைத்து வித செயல்பாடுகளையும் அடக்கி ஆளும் யோகேஸ்வரனான கண்ணபிரானும் கையில் வில்லையும் மனத்தில் கண்ணனின் திருவடிகளையும் பிடித்திருக்கும் அர்ஜுனனுக்கும் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் அதிர்ஷ்டம், வெற்றி, செல்வம், நீதி என அனைத்தும் இருக்கும் என்பது எனது தாழ்மையான கருத்து என்று திருதராஷ்டிரன் கூறினான் சஞ்சயன். தனது மகன்களான கௌரவர்கள் அழியப் போகிறார்கள் என்றும் கண்ணனின் ஆதரவு இருப்பதால் பாண்டவர்களே வெல்லப் போகிறார்கள் என்றும் சஞ்சயனின் கூற்றை கொண்டு உணர்ந்து கொண்டான் திருதராஷ்டிரன். இதிலிருந்து கண்ணன் எந்த பக்கம் இருக்கிறானோ அங்கே வெற்றி நிச்சயம் என்பது தெரிகிறதல்லவா? இவ்வாறு தன்னை சார்ந்த தன் அடியார்களுக்கு விஜயமாகிய வெற்றியை தருவதால் திருமால் விஜயக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருநாமமாகும். பாண்டவர்கள் சிறுவர்களாக இருந்த காலத்தில் குந்தி தேவி தனது பிள்ளைகளோடு பிருகுமுனிவரின் ஆசிரமத்துக்கு சென்றிருந்தார். பாண்டவர்கள் ஒவ்வொருவராக பிருகுமுனிவரை விழுந்து நமஸ்கரித்தார்கள். அர்ஜுனன் நமஸ்கரித்த போது நீ அறுபதில் நட்சத்திரமாக விளங்குவா என ஆசீர்வாதம் செய்தார். பிருகுவின் கூற்று குந்திக்கு அப்போது புரியவில்லை. வியாசரிடம் வந்து இச்செய்தியை சொல்லி பிருகை சொன்னதற்கு என்ன பொருள் என்று வினவினாள். அதற்கு வியாசர், அறுபது என்பது பிரபவ விபவ என தொடங்கி வரும் அறுபது வருடங்களை குறிக்கும். நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. எனவே அறுபதில் நட்சத்திரம் என்றால் அந்த அறுபது வருடங்களுள் இருபத்தி ஏழாவது வருடமான விஜய என்னும் வருடம் என்று பொருள். அறுபதுள் நட்சத்திரமாக விளங்குவா என்றால் விஜயனாக விளங்குவா என்று பொருள் என்று விளக்கினார்.
பிருகு முனிவர் ஆசீர்வாதம் செய்ததற்கேற்ப அர்ஜுனனும் விஜயனாக விளங்கினான். ஆனால் அவன் விஜயனாக இருந்தமைக்கு காரணம் யாதெனில், விஜயனான கண்ணன் எப்போதும் அவனோடு இருந்து அவன் விஜயம் பெறும்படி அனுகிரகம் செய்ததே ஆகும். நாமும் விஜயாய நமஹ என்று தினமும் சொல்லி வந்தால் திருமால் நமக்கு வாழ்வில் அனைத்து விதமான வெற்றிகளையும் அருளுவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.